நம்ம வாழ்க்கையில் இன்ப துன்பம் என்பது அன்அவாய்டபிள் இல்லையா? ஒரு இன்பம் இருந்தால் ஒரு துன்பம் இருக்கும், ஒரு துன்பம் இருந்தால் ஒரு இன்பம் இருக்கும், ஒரு இரவு என்றால் ஒரு பகல் இருக்கும், மழை என்றால் வெயில் வந்து தான் ஆகும் இல்லையா? வெயில் கடுமையான வெயில் இருக்கின்ற நாட்களில் மழை பொழியவும் செய்யும். அதாவது துவந்தம்னு சொல்லுவோம் சம்ஸ்கிருதத்தில். இரட்டைகள் இதெல்லாம் வந்து நம்மளால் வந்து களைய முடியாது. இல்லை எனக்கு வானாங்க அப்படின்னு சொல்லிலாம் நம்ம இதுலேருந்து தப்பிச்சுக்க முடியாது. அதே போல தான் நம்ம வாழ்க்கையிலும் நிறைய விஷயங்கள் மாறி மாறி நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கும். சில சமயத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், உடனே அதுக்குன்னு துள்ளி குதிக்க வேண்டாம். சில சமயத்தில் ரொம்ப கவலையாக இருக்கும், அதுக்குன்னு புரண்டு புரண்டு அழவும் வேண்டாம். சமச்சீராக, அதாவது துன்பம் இருந்தாலும் இன்பம் இருந்தாலும் ஒரே போல வாழ்க்கையை நடத்துகின்ற அந்த என்ன சொல்கிறது, அது வந்து ஒரு அருமையான வாழும் கலைன்னே சொல்லலாம். யோசிச்சு பாருங்களேன், நம்ம வந்து வண்டியில் போயிட்டுருக்கோம், கார்லேயோ பஸ்லேயோ போயிட்டுருக்கோம். அந்த ரோட்டில் மேடு பள்ளம் இருக்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆனால் அது பயணிக்கத்தான் வேண்டியிருக்கு. ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் தாங்க, இருங்க இருங்க கொஞ்சம் நல்லா பிடிச்சிக்கோங்க எல்லாரும், ஒரு ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு இப்படி இருக்குங்க, ரோடு சரியில்லைங்க, அப்புறம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லும் பொழுது, அந்த நடத்துனரோ அந்த டிரைவரோ சொல்லும் பொழுது நமக்கு வந்து சரி கொஞ்சம் தூரம் தானே நம்ம வந்து நம்மளையே ஆறுதல் படுத்திட்டு உட்காந்துட்டுருக்கல. அதே போல் தான் நம்ம வாழ்க்கை. ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு துயரம் இருந்தாலும் பரவாயில்ல, இதுவும் ஒரு part and parcel of life, இதுவும் கடந்து போகும் என்று போய்கொண்டே தான் இருக்க வேண்டும். இல்லை இது துன்பம் வந்துடுத்து எனக்கு வரக்கூடாது, எனக்கு எப்படி வரலாம், நிச்சயமாக நமக்கு கேட்பதற்கு தகுதியே இல்லை. நமக்கு என்ன இருக்கோ அதை நம்ம வாழறதுக்காக தான் நம்ம பிறந்திருக்கோம். நம்ம யாரையும் போய் எந்த கேள்வியும் கேட்கவும் முடியாது, கேட்டால் பதிலும் வராது. யாருக்கிட்ட போய் நம்ம கேட்போம்? இன்பம் வரும்பொழுது நம்ம இடத்துல சொல்லாத மனிதர்கள் துன்பம் வரும்போது கண்டிப்பாக நம்ம கூப்பிட்டு ரொம்ப புலம்புவாங்க. இது கூட ஹாஸ்யமாக சொல்கிறது உண்டு. நமக்கு பிடிக்காதவர்களெல்லாம் வந்து அவங்கள சந்தோஷப்படுத்தணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரே ஒரு வேலை தான் பண்ணுமா. என்னென்னா, ஸ்டேட்டஸில் வந்து நீங்கள் ரொம்ப கவலையாக இருக்க மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் போட்டால் போதும், சொந்தக்காரங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஐயோ ஐயோ அவன் என்னமோ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கா போல் இருக்கு, ஸ்டேட்டஸ்லாம் என்னமோ வருதே. இதெல்லாம் தான் ரிசர்ச் பண்ணுவாங்க நிறைய பேர், பார்த்துருக்கீங்களா? அவங்கள சந்தோஷப்படுத்தணும்னா இந்த மாதிரி கவலைப்படுற மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் வைங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் துன்பம் வரும்போது நம்ம வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கடல் பாருங்களேன், ஆர்ப்பரிக்கும் கடலிலே கப்பல் செலுத்த முடியாது. கொஞ்சம் அமைதிப்பட்டாதான். நம்மளுடைய வாழ்க்கையிலும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய விஷயங்கள் இப்பொழுது இது மாதிரி இருக்கும், நாளைக்கு என்ன ஆகும் நமக்கு தெரியாது. We are not sure what's going to happen. நமக்கு என்ன தெரியும்? நமக்கு ஒன்றுமே தெரியாது. நம்ம வந்து அந்தந்த நாளில் வருகின்ற விஷயங்களை அந்தந்த வேலையை முடிச்சோமா, எல்லாத்தையும் கடவுள் அர்ப்பணமாக செய்தோமா, எதையும் எதிர்பார்க்காமல் இருந்தோமா, அதுவே போகிறோம். இன்பம் என்ன துன்பம் என்ன எல்லாம் ஒன்றாகிடும் இல்லையா? ராதே கிருஷ்ணா.